எதுக்கு ஆத்திட்டாரீங்க? எடுத்து வந்து வைக்கிறாங்க.
பாய் சொல்லுங்க.
ஓனர் வந்துட்டாங்க, செல்ல கொடுத்து.
வீடியோ எடு நீ.
தம்பி இடுப்பு வலிக்குது, நிமிர முடியல.
இடுப்பு வலிக்குதா?
ஏதாவது சொல்லுங்க அம்மி.
பூண்டு எடுத்துக்கிட்டாங்க.
ஏதாவது சாப்பாடு இது சாப்பிடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு தோணும்ல, ஏதாவது சொல்லுங்க. சொல்லுங்க.
யோசிக்குது.
எனக்கு என்ன ஒண்ணுமே தோணாது.
ஏய், எதுவுமே உங்களுக்கு வீட்டுல சாப்பிடணும்னு தோணாதா?
ஒரு கறியா மீனா
காலைல தான் சாப்பிட்றோம்ல, அதே பத்துறது டிவியை பார்த்துக்கலாம்.
எதுவும் திங்கிறது தோணாதா மாமி? ஏன் மாமி?
எப்பயாச்சும் இந்த பொரிச்ச கடலை இருக்குல்ல, பச்சை பட்டாணி பொரிச்சிக்கிறாங்களா, அது
ஆ ஆ அது தோணும், வேற ஒன்றும் தோணாதா மாமி? கடை தெருவெல்லாம் போறப்ப மாமி இப்போ
கடத்தருவுக்காக அதிகம் டீ தான் சாப்பிடுறது.
இப்போ நானும் கடை தெரு போனோம்னா எது பார்த்தாலும் வாங்கி சாப்பிடணும்னு ஒரு ஆசை வருதுல, பார்க்கணும். அது மாதிரி உங்களுக்குலாம் ஆசையா இருக்குமா இருக்காதா?
அதெல்லாம் தோணுது. டீ தான்.
டீ தான், வேற ஒன்றும் தோணாது.
டீ வடை.
டீ வடை.
வடை சாப்பிட்டீங்களா?
ஆ
வடையெல்லாம் பற்றி தோணாது உங்களுக்கு?
இப்போ நான் ஏதாவது உங்களுக்கு ஆசையா இருக்குன்னா அதை ஈவினிங் நம்ம ஸ்நாக்ஸ் வீடியோ எடுக்கலாம்னு தான் கேட்குறேன்.
அது சொல்லணும்.
ஏதாவது உங்களுக்கு பிடிச்சதா? ஏன்னா நாங்கள் எப்போ பாரு ஒரே மாதிரி செய்கிறோம்ல, உங்களுக்கெல்லாம் யாருக்கும் பிடிச்சதா செய்யலாம்ல. சரி, உனக்கு என்ன பிடிக்கும் சொல்லு, செய்வோம் சாயந்தரம். மோமோஸ் செஞ்சாச்சு. உனக்கு என்ன? நீ உனக்கு என்ன?
சரி, ஒருத்தர்ட்ட கேட்கறது தான் வேலையா, செய்யறது இல்லையா?
செய்வோம். பீஸா பீஸா நம்ம சாப்பிட்டு ஒரு வீடியோ போடணும். பீஸா செய்யாம
பீஸா அந்த ஏதோ ஒரு படத்துல எங்க அம்மாச்சி சுட்ட பீஸா மட்டும் எனக்கு வேண்டே வேண்டாம்னு சொல்லுவாங்க. அது மாதிரியா?
தோசைக்கல்லு மேல
சரி, அரிசி.
லாமா, ஏய் ஏய், இங்க பாரு. இல்ல, இங்க பாரு.
இங்க மாமா பாருங்க.
ஹாய் சொல்லு.
மாமா பாருங்க.
ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
பாய் சொல்லுங்க. பாய் சொல்லுங்க. மாமா மாமா வீடியோ எடுக்கிறாங்க. போடு போடு. சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய் சொல்லு.
போட்டால போட்டால சொல்லு.
ஹலோ, யார் பேசுறது சொல்லு. ஃபோன் பேசு, ஃபோன் பேசு.
பாய் சொல்கிறேன், பாய் சொல்கிறேன், பாய் சொல்கிறேன். சரி, படுத்துக்க படுத்துக்க.
சரி, படுத்து.
ம் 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 படுத்தாச்சு படுத்தாச்சு.
நல்லா ஒரு ஆள் தூக்கி வச்சிருந்தா நல்லா தூங்குவீங்க.
ஆமாம்.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஏமா பொறுமையா அலசுடி போட்டு
முன்னாடி.
ஆ ஆ
அந்த வெங்காயத்துக்கு தண்ணி கொடுங்க. ஆகாச கூப்பிட்டு வீடியோ எடுக்க சொல்லிடு நீ.
அனிதா, நீ இப்போ ஏதாவது ஒன்று ஒரு ஓபி அடி இல்லை ஓபி அடிக்கிறதுக்கு இப்போ என்னடா பண்ணலாம்னு யோசிக்கிறீங்க?
யாராவது ரெண்டு பேர் பார்த்தா வேலை கொடுக்கணும் முடியும். இத்தனை பேர் இருக்கிறப்ப நான் என்ன
சரி, கோழி வந்துட்டு சுத்தம் பண்ணுங்க. லேசா ஒரு தூக்கத்தை போட்டு வாங்க போங்க.
கோழி வந்திருக்குல்ல, அதை என்ன எல்லாம் குரூப்பா என்ன Amala சொல்லிச்சு கோழியை போய் சுத்தம் பண்ணணும். அதே மாதிரி மாமி மையம் கொண்டுட்டீங்க.
நீங்க நல்லவங்க,
ரொம்ப நல்லவங்க,
ரொம்ப நல்லவங்க போங்க. நீங்க சுத்தம் பண்றதுல எல்லாம் நல்லா கெட்டிக்காரவங்க, போயிட்டு சுத்தம் பண்ணிட்டு வாங்க.
கொழுப்பு கொழுப்பா நல்லா எடுத்துருக்காங்க.
புது சாரி இல்ல, புது சாரி கட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்கள போய் கோழி சுத்தம் பண்றீங்க.
அது பளிச்சுன்னு மஞ்சள் கலரா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பிரியாவோடதெல்லாம் நல்லா இருக்கும்.
இந்த புடவை நல்லா இருக்கு, எடுத்துங்க. அப்ப நீங்க
தம்பி பிரியாவோடதெல்லாம் நல்லா இருக்கும்.
பிரியாவை எடுத்துக்க சொல்லிட்டாரு.
எடுத்துக்க என்ன சொல்றது?
அப்பா எடுத்துக்கன்னு சொன்னாலும் தப்பு.
ஆ வர வர சரி சரிங்க சரிங்க.
சரிடா சரிடா, போட்டோ எடுக்கிறாங்க. இங்கே பாரு, இங்கே போட்டா பாரு, போட்டா பாருடா.
சரி சரி,
கை எடுக்கணும். ஆ பாய் சொல்லு, பாய் சொல்லு, போட்டால பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்கிறா.
கரண்ட் இல்லாதனால அது எல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் வந்து கையிலே அரைக்கிறோம்.
பாளையூர் பொண்ணு, பாளையூர் பொண்ணு பேசட்டும்.
நாங்க வந்து கறி அலச போறோம், பாத்துக்கோங்க.
ஏதாவது பேசணும் கையோ. கறி அலச போகிறோம், பார்த்துக்கோங்க.
இப்போ பாளையூர் பொண்ணு ஒரு பாட்டு பாட போகிறாங்க.
பாடாத்து நாங்க பாடினா நீங்க தெரிச்சு ஓடிடுவீங்க.
தெரிச்சு ஓடிடுவாங்க. சின்ன சின்ன பீஸா வெட்டியிருக்காங்க தம்பி. கரெக்டா.
அப்போ வந்து அலசி அள்ளி போடுற வேலை மட்டும்தான்.
கிரேவின்னு சொல்லையும் கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி வெட்டி கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான், போதும் போதும். மஞ்சள் தூள் போட்டு அலசணும், அப்போதான் கவிச்சடிக்காதான்.
நீ நான் போதும் சொல்லல.
போதுமா? தெரியல, கொஞ்சம் கொஞ்சமா அரைக்கிறீங்களே. திட்டம் தெரியல இஞ்சி எனக்கு.
அதுதான் பத்தாது, இஞ்சி பத்தாது.
ஷிஃப்ட் சேஞ்ச் பண்ணிக்கணும்.
ஷிஃப்ட் சேஞ்ச் பண்ணுவோம். செல்லு அந்த எந்த செல்லுன்னு அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு.
அக்கா. ஆ? நீங்க பாடின பாட்டு தான் உலக ஃபேமஸ் ஆயிட்டு. ஆ.
கடைக்கு போயிட்டு வரீங்களா? ஸ்டைலாக தான் அப்படி தெரியுது, இது முடி மாதிரி தெரியுது இப்படி.
என்ன ஒன்றும் வேலை ஆன மாதிரி இல்லையா?
இந்த இது எங்க அண்ணனுக்கு காசு போட்டு விடுறோம்.
காசு போட்டு விடுறது.
ஏப்பா நான் அடிக்கலப்பா, வேற யாராச்சும் போனா.
அரைச்சி முடிச்சுட்டா வந்து பாருங்க
எவ்வளோ இருக்குன்ட்டு.
என்ன 6 கிலோ இது சுத்தம் பண்ண முடியல உங்களால?
8 கிலோவா?
1 கிலோ கம்மியா சொன்னீங்க, 2 கிலோ. அதனால என்ன?
இது கோழியோட கிட்னியா?
ஆ, கையில் வாங்க.
இங்க பாருங்க, கோழியோட கிட்னியை பாருங்க.
கோழியோட கிட்னியை பாருங்க இங்க.
பப்பாளி வளம் தான் நீங்க.
இந்த ஐயாட்ட கொடுங்க.
இந்த வாங்க மாமாவோட
ஐயாட்ட
அங்க உள்ளது நல்லா இருக்காம்ல, நல்லா தேங்காய் மாதிரி, தேங்காய் சைஸ்ல. ஆ.
எல்லாம் காலி ஆயிட்டு. நீ
எனக்கு என்ன?
நீ சொன்ன அனிதா.
எனக்கு வேணாங்க.
ஏப்பா?
உடம்புக்கு நல்லதெல்லாம் அனிதா திங்காதுமாம்மா.
அவங்களுக்கு ஒரு 4 கிலோ மிச்சர் வாங்கி கொடுத்தா கொஞ்சம் கொஞ்சமா வாயில போயிட்டு இருக்கும்.
மிச்சம் போற நல்ல வாசம் வருது பெரியப்பா.
ஊட்டி கொடைக்கானல் போகும்போது மிச்சம் தான் ஓடுனுச்சான்.
நேற்று அந்த கறி வீட்டு சாம்பார் போயிட்டு.
இது எங்க சமைச்சிட்டு இருக்காங்க கொல்லையில. போயிட்டு வாங்க, போய் எடுத்துட்டு வாங்க.
ஆமா.
சாரி.
தண்ணி கூட குடிக்க முடியாது. அண்ணன் கூட தான் குடிக்கலாம். பொட்டி போட்ட மாதிரி அடிக்கும்.
அதே கீழே வச்சு ரெண்டு கையில புழிஞ்சு போடுங்க. காலிஃப்ளவர் மாவு வாங்கிட்டு வந்தீங்களா? காலிஃப்ளவர் வாங்க.
கார்ன்ஃப்ளவர் மாவு தானே இருக்கு இருக்கு.
அக்கா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த காத்துல உட்காந்து இருந்து நாக்கெல்லாம் வறண்டு போயிட்டு
வறண்டு போயிருக்கு. அதனால
ஜூஸ் காலாவைக்கு மட்டும் வாங்கிட்டு வரேன், எங்களுக்கு வாங்கிட்டு வரல.
அப்புறம் அவங்க அனல்ல நிக்கிறாங்கக்கா.
அதனாலதான் அவங்களுக்கு போட்டியா நான் போட்டுட்டு ஆமா.
வீட்டுல லெமன் ஜூஸ் போட்டோம் நாங்க. லெமன் ஜூஸ். வெங்காயம் தக்காளியெல்லாம் இப்போ கட் பண்ணோம், அதான் அப்படி இருக்கு. மிதுமா ஹாய். என்ன ஸ்கூல் போகலையா நீங்க?
இதை போய் பெரிய அப்பாடம்
அதனால சரி, ஞாயிற்றுக்கிழமை உங்க அம்மாச்சி வீட்டுக்கு வந்துட்டா ஹோம்ஒர்க்லாம் எழுதிட்டீங்களா? எப்போ அப்புறம்னா எப்போ எழுதுவீங்க?
இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கு எனக்கு.
நாளைக்கு எழுதுவீங்களா?
அதை பத்தி எல்லாருக்கும் ஒரு ஒரு கிளாஸ் தான்.
நல்லா இருக்காங்களே. இன்னொரு கிளாஸ் இனிப்பு யாரும் இனிப்பு தான் நல்லது.
ஆனா இனிப்பு பத்தல.
இந்த அண்ணனை வந்து படுக்க சொல்லலாம்.
யாருக்கு தூங்குற வரை டிஸ்டர்ப் பண்ணாத விடு. டீ போடுறா குடிப்போம்.
சரி, அவங்களுக்கு ஊத்து, நான் போய் கொடுத்துட்டேன் அக்கா.
பெரிய அம்மா அப்பாவுக்கு ஊத்து.
ஒரு ஒரு கிளாஸ்.
எடுறா அழகு, வீடியோ எடுறா, வீடியோ எடுறா. நிலாமா வீடியோ எடுக்கிறான் பாருங்க. வீடியோ எடுறா நிலாமா. என்ன வீடியோ எடு, வீடியோ எடு, வீடியோ எடு.
எனக்கு எங்கங்க இந்த
குடி, எனக்கு வேணாம் அவளுக்கு குடு. எனக்கு வேண்டாம் அவளுக்கு குடு.
செல்லுக்கு ஓனர் வந்துட்டாங்க, செல்ல கொடுத்து.
ஏன்னா வீடியோ எடு நீ.
வீடியோ எடுக்கிறதுல பாப்பா.
குடுக்குது பாருங்க. அம்மா புள்ள செல்ல கேட்டவொடனே வீடியோ
கீழே வேப்பல தொங்குதா?
வீடியோ புள்ள ஜூஸு டீனா அடுத்தடுத்து வேலை நடக்குதா இல்லையா?
நான் இன்னைக்கு ஜூஸ் குடிக்கிற பாத்தீங்களா? பாத்துருக்க மாட்டீங்களா? ஜூஸ் குடிக்கல, இப்பதான் டீ குடிக்கிறேன்.
டீ ஜூஸ் குடிக்கலடி.
இல்ல, நான் ஜூஸ் குடிக்கல. என்ன மாதிரியே நீ கொடுத்து அனிதாங்க கொடுத்துருப்ப புடவை.
இல்ல, அச்சிட்டு கொடுத்து குடிச்சா குடிச்சிட்டு அப்படி பேசுறா பாத்தீங்களா? குடிச்சிட்டா.
தம்பி இடுப்பு வலிக்குது, நிமிர முடியல.
இடுப்பு வலிக்குதா?
கரண்ட் இல்ல பாருங்களேன் இன்னைக்குன்னு போய். அதான்
உங்களுக்கு கஷ்டமான வேலையெல்லாம் கொடுத்துருமோ?
கஷ்டம், அப்புறம் கஷ்டமா இல்ல அது.
உங்களுக்கு கஷ்டமா? என்னக்கா உங்களை நான் பெரிய ஸ்ட்ராங்கான லேடின்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீங்க எப்படி சொல்லிட்டீங்க?
ஸ்ட்ராங்கான லேடியா? வீக்கான லேடி.
என்ன ஒரு ரெண்டு தேங்காய் அரைக்கிறதுக்கு கஷ்டம் உங்களுக்கு?
அது மட்டும் அரைச்சேன். சரி போவலாம், பொண்ணு பிரச்சனை இல்லை, காசு இல்லை. ஏய்
தண்ணி ஊற்றுமா போதுமா?
தேங்காய் தண்ணி வருதுல்ல உங்களுக்கு?
ஆ?
தேங்காய் தண்ணி தேங்காய் தண்ணி வந்தாலும் அது சரியாயிடும்.
தேங்காய் தண்ணி வருதா?
தேங்காய் தண்ணி வந்து இறக்கி.
ம், அவ்வளோதானே?
அவ்வளோதான்.
ஆ.
தேங்காய் தண்ணி தான் இறக்கி. உலகம் அந்த பக்கம் போட்டுருக்கு.
ம்.
அம்மாக்கா செல்ல நல்லா இருக்கு கேட்காத.
என்ன அமலு?
ம், கொஞ்சமா பிரியாணி வச்சுக்கிட்டு இருக்கோம் உள்ளார.
பிரியாணியா? உன் வேலையில நீ கரெக்டாக இருக்கிற. ஆ.
வாய்ப்பெல்லாம் கிடையாது. இது வந்து சாப்பாடு வைக்க கூடாது. அதெல்லாம் வாய்ப்பு இருக்காது. எப்போனாலும் போட்டுங்க.
பாருங்க, இதான் லெக் பீஸ்.
இது அந்த காவு கொடுத்த சேவலா அது?
அதேதான்.
என்ன ஆச்சு தலைவரே?
கம்ப்ளீட்டா யாராவது கொடுங்க கொடுத்தாச்சு. உங்களுக்கு வேணா ரெண்டு நிமிஷம் எடுத்துட்டு. ஏ இத்தப்பா ஓ போ அழகரப்பா, இங்க வா இங்க வா இங்க வா இங்க வாண்ணா. போங்க போ போ, அதை வந்துட்டு போரு வாங்கி அப்புறம் போ. வாங்க.
இல்லை பச்சையெல்லாம் போயிட்டாது.
எடுத்து வந்து வைக்கிறாங்க.
இல்லை, இருக்கிற காசு வந்து அவ்வளோதான் திருப்ப முடியும்.
அவங்க அடுப்புக்கு அவங்க சேகரிச்சுவாங்க, புரியுதா இல்லையா? நம்ம அடுப்பு டம்மி ஆகக்கூடாது. யார் அடுப்பு எப்படி போனாமோ யார் அடுப்பும் நான் சம்பளம் வாங்குறதுக்கு நான் ஒழுங்காக.
நாட்டுக்கோழி.
நல்லா சத்தமாக சொல்லுங்க.
நாட்டுக்கோழிங்க. நாட்டுக்கோழி வந்து இங்கே வந்து அறுத்தது வந்து இங்கே வந்து நாங்களே சமைச்சு நாங்களே சாப்பிட்றோம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. வேறு ஒன்றும் வந்து தனியாக வச்சு சாப்பிடலாம். கோழி அறுத்தாங்கல்ல, கோழி அறுத்தது வந்து ஆமாம், காவு கொடுத்த கோழியை வந்து நாங்களே சமைச்சு நாங்களே வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றோம்.
காவு கொடுத்த கோழி.
அவ்வளோ.
அது சாப்பாடுல பண்ண மாதிரி இல்லை. தம்பி, உங்க சாப்பிட்ற உட்காந்து.
சாப்பிடுவோம்.
சாப்பிட்றதே சாப்பிட்றேன்டா மணிமாறங்க.
அவர் எப்போ சாப்பிட்டாரு? எந்திரி சாப்பிட்றதுனா இது 10 மணி ஆகும்.
எல்லாம் எரிய ஆரம்பிச்சிட்டு.
இங்கெல்லாம் பிடிக்கலண்ணா. ம்.
தண்ணி விடுங்க.
மாப்பிள்ள.
மாப்பிள்ள.
இந்த அடுப்பு எல்லாம் வரிசையா.
மாப்பிள்ள.
வரேன் மாமா.
என்னடா இல்லை.
தந்த அடுப்பு ரெண்டு நட வைங்க. வாங்க. லோக அடுப்பு ஒரு நட வைங்க. ஒரே தான் மாப்பிள்ள தெரியுது.
யாரு?
வீடியோலையா?